அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ. கலைவாணன். நம்ம பாவேந்தர் பாரதிதாசனோட வாழ்க்கை வரலாற்றை மிக சுவாரஸ்யமான சம்பவங்கள் மட்டும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இந்த பகுதியில் என்ன பார்க்கலாம், அவர் வாழ்க்கையில் நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி பார்க்கலாம். 1920வது வருஷம் பாவேந்தர் பாரதிதாசன் ஜெயிலில் அடைக்கப்பட்டார். ஏன்னா அவர் அந்த பாண்டிச்சேரியில் இருக்க ஒரு கட்சி, சண்முகானந்த முதலியார் கட்சின்ட்டு அது பேர், அந்த கட்சிக்கு சார்பாக அவர் வேலை செய்யலைங்கிறதுக்காக பொய்யா வழக்கை ஜோடித்து அவரை சிறைச்சாலையில் தள்ளிட்டாங்க. அதே போல் அவரோட பள்ளியில் ஆசிரியராக வேலை பார்த்துருக்காரு, அதுவும் சஸ்பெண்ட் ஆகிட்டார். இந்த காலகட்டத்தில் தான் அவருக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக ஒருத்தர் வராரு, பெருமாத்தூர் பரதேசின்னு அவர் பேர். அவர் தன்னோட பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுக்காக பாண்டிச்சேரிக்கு வரும்போது இவரை பற்றி கேள்விப்படுறாரு. ஸோ அவர் பாரதிதாசன் கனக சுப்புரத்தினம் தான் அவரோட இயற்பெயர். இந்த மாதிரி ஸ்கூலில் வாத்தியாராக இருக்கார், பரவாயில்ல, நல்ல ஒரு கவர்மெண்ட் வேலை, நல்ல சம்பளம், சரி நம்ம பொண்ணை கட்டி குடிக்கலான்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு. முடிவெடுத்து அதை செயல்படுத்தும் போது தான் அவருக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயம் தெரிய வருது. அதான் மாப்பிள்ளை ஜெயிலில் இருக்கார். என்ன ஜெயிலில் இருக்காரான்னு கேட்கும்போது அந்த வழக்கை விசாரித்த ஒரு வக்கீல் அந்த பெருமாத்தூர் பரதேசியை கூப்பிட்டு பேசுகிறாரு. இந்த மாதிரி உங்களோட மருமகன் ஆக போகிற கனக சுப்புரத்தினம் பிள்ளை பெரிய தப்பெல்லாம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகல, அவர் நாட்டுக்காக போராடுறாரு. அப்படி போராடும் போது அவரோட எதிரிகள் சூழ்ச்சி வலை பின்னி அவரை இந்த மாதிரி ஜெயிலில் போட்டுட்டாங்க. நீங்கள் அதுக்காக கவலைப்பட வேண்டாம், அவர் அற்புதமான நல்ல பையன், அந்த பொண்ணுக்கு கரெக்டாக ஏற்றதாக இருக்கும், நீங்கள் போய் உங்கள் கல்யாண வேலையை பாருங்கள். அதே போல் கல்யாணத்தை பாண்டிச்சேரியில் நடத்த வேண்டாம், பெருமாத்தூர் பரதேசி அவர் இருக்கிற ஊர்லேயே நம்ம நடத்திக்கலாம். பெருமாத்தூர் புவனகிரியிலேருந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம்தான். ஸோ இந்த செய்தியை பாவேந்தருக்கும் தெரிவிக்கப்பட்டது. அவருக்கும் இது நல்ல யோசனையாக தான் இருக்குது. என்னென்னா கல்யாணம் நம்ம சொந்த ஊரில் வச்சுக்கிட்டா இது ஏகப்பட்ட எதிரிகள் நமக்கு இருக்காங்க, இந்த பிரச்சனையை நடக்க விடாமல் பண்ணிடுவாங்க, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அதனால பெருமாத்தூர் மாமியார் வீட்டு சைட்லேயே கல்யாணம் நடக்கிறது ரொம்ப நல்லது. அவரும் ஒப்புதல் கொடுத்துட்டார். 13ஆவது தேதி ஜூன் மாதம் 1920வது வருஷம் அவருக்கு திருமணம் நடைபெற்றது. திருமணத்திற்கு ரொம்ப அவங்க நெருங்கிய சொந்தக்காரங்க மட்டும்தான் வந்திருக்காங்க. இந்த காலகட்டத்துக்கு பிறகு அவருக்கு வந்து கொஞ்ச நாள் வந்து அவர் சஸ்பெண்ட் பண்ணதால் வேலை இல்லை அவருக்கு. அப்போ என்ன பண்ணலாம் ஃபேமிலியை வந்து நடத்துறதுக்கு? அப்போது பாண்டிச்சேரியில் இந்த வைரம் தங்கம்லாம் கொஞ்சம் நல்லா சீப்பாக கிடைக்கும். இதே பாண்டிச்சேரிக்கு வெளியில் அதை எடுத்து போய் விற்கலாம். விற்கும்போது ஏதோ ஒரு சொற்ப வருமானம் அவருக்கு கிடைச்சிது. அது தரைச்சுங்கம், அதாவது அது ஒரு டோல்கேட்டு அங்கே இருக்கும் பாண்டிச்சேரியில். அதை தாண்டி தான் வந்து இந்த வைரத்தையும் தங்கத்தையும் அவர் யாருக்கு தேவையோ எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். இந்த ஒரு விஷயம் வந்து அவர் ஏற்கனவே பழக்கமானது தான். இந்த நாட்டு விடுதலைக்காக நிறைய பேருக்கு இந்த மாதிரி யாருக்கும் தெரியாமல் அவர் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இந்த உதவி செஞ்ச அந்த அனுபவம் வந்து இந்த நேரத்தில் அவர் கை கொடுத்தது. இன்னொன்று, தரைச்சுங்கத்தில் இருக்கிறவங்க இவர் வந்து வாத்தியார்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போது அவர் வந்து பல கிராமங்களுக்கு அவரை மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அவருக்குள்ளே போயிட்டு இருந்துச்சு. இது எல்லாமே அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதனால் அவங்கள வந்து ரொம்ப செக்லாம் பண்ண மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. கொஞ்சம் காலகட்டம் அந்த வேலை வந்து திரும்ப கிடைக்கிற வரைக்கும் அவருக்கு வந்து இந்த சொற்ப வருமானம் வந்து அவரோட திருமண வாழ்க்கையை நடத்துறதுக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு. கொஞ்சம் காலம் கழித்து தீர்ப்பு வந்து இவர் சாதகமாக அமைஞ்சு இது வரைக்கும் சஸ்பெண்ட் ஆனதுக்கு குறிய ஒரு 4-5 வருஷம் அவர் வந்து வேலை இல்லாமல் இருந்திருக்காருன்னா அதுக்கு முழு தொகையும் சேர்த்து அவருக்கு கவர்மெண்ட்டே வந்து போட்டு கொடுத்தது. அந்த நாள் வந்து அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனாலும் அவருக்கு வந்து இந்த மக்கள்கிட்ட நாட்டு பற்றையும் நம்ம இந்திய காங்கிரஸ் தேசிய இயக்கத்தை கொண்டு போய் சேர்க்கணுங்கிற கொள்கை அதிகமாக இருந்துச்சு. அவர் காந்தியவாதி கொள்கையில் ரொம்ப ரொம்ப பற்று அதிகம். அவர் வந்து கதிர் தான் உடுத்துவார். அவங்களோட மனைவியும் கதிரை தான் உடுத்த சொல்லி அதை கொடுப்பார். அவரே வந்து நூல் ராட்டனை இருக்குல்ல, அவரே வந்து நெய்து இந்த மாதிரி கொடுத்தாரு. சில நேரம் வந்து என்ன பண்ணார்னா, இந்த பள்ளி ஆசிரியர் வேலை போயிட்ட பிறகு அவர் வந்து கதிர் ஆடைகளை வர வச்சு அவர் தெரு தெருவாக விற்க ஆரம்பித்தார். அப்போ எல்லாருமே சொன்னாங்க, என்னப்பா நீ ஒரு ஆசிரியராக இருக்க, நீ இப்படி வந்து தெரு தெருவாக வந்து கத்தி கதிரை விற்றுட்டு போகிறது இது நல்லாவா இருக்கா, உனக்கு வந்து ஒரு சுயமரியாதை இல்லையா, அவமானப்படுத்துவாங்க, இந்த ஊரோட ஒத்து போகணும்னு சொல்லுவாங்க. அப்போ பாரதிதாசன் என்ன தெரியுமா சொல்லுவார், நான் வந்து இந்தியாவில் எல்லாருமே கதிரை தான் அதிகப்படியாக உபயோகிக்கிறாங்க, அப்போது ஊரோட ஒத்து போகணும்னா நானும் கதிராடை போட்டிருந்தா போவேன். இப்போ கடைசி வரைக்கும் பார்த்து கதராடையில் அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். அதனால் அவங்கக்கிட்ட சொல்கிறவங்களும் விட்டுறாங்க. இந்த மாதிரி பல விதமான சம்பவங்கள் வந்து அவர் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த 1920 அந்த 20வது வருஷத்தில் வந்து அவருக்கு நிறைய மரணங்கள் அவர் வந்து பார்க்குறாரு.
முதல் மரணம் என்னென்னா 1921ஆம் வருஷம் செப்டம்பர் 11ஆம் தேதி மகாகவி பாரதி வந்து மரணம் அடைகிறார். இந்த செய்தி வந்து பாரதிதாசனை எட்டினவனு ரொம்ப உடஞ்சி போயிட்டார். ஏன்னா பாரதியாரை தான் தன்னோட குருவாக நினச்சிருக்காரு. இன்னொன்று அவரை வந்து மானசீகமாக இருந்து நிறைய விஷயங்கள் முன்னிறுத்தி செஞ்சுக்கிட்டு இருக்கிற காலகட்டம், ரொம்ப தீவிரமாக இயங்கிக்கிட்டு இருக்கார் பாரதியாரை அடிப்படையாக வச்சு. அந்த காலகட்டத்தில் தன்னோட குருவே பாரதியாரே காலமாயிட்டது அவருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது ரொம்ப கவலைப்பட்டார். இந்த கவலையில் போக்குறதுக்கு 15ஆம் தேதி அவருக்கு வந்து ஒரு மகள் பிறக்கிறாங்க. அதுக்கு வந்து சரஸ்வதினு பேர் வைக்கிறார். இதுவும் வந்து பாரதியாரோட ஞாபகார்த்தமாக தான் தன்னோட பொண்ணுக்கே சரஸ்வதினு பேர் வச்சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட தந்தை காலமாகிறாரு, தாய் காலமாகறாங்க, அண்ணன் பேர் சுப்பராயன், அவரும் வந்து காலமாகிறாரு. இந்த மாதிரி தொடர்ச்சியான மரணங்கள் வந்து அவருக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சியை கொடுக்குது. அந்த ஊரில் பாண்டிச்சேரியில் ரொம்ப குறைவான ஆட்கள் தான் அவர் சப்போர்ட் பண்ணுறதுக்கு இருந்தாங்க. ஜெகநாதன், சைக்கோன் ப்ரெஸ் வச்சுருந்த சின்னையா, இவங்கெல்லாம் வந்து அச்சக உரிமையாளர்கள். அச்சக உரிமையாளர்கள் எல்லாருமே பாரதிதாசனுக்கு நல்ல ஒரு உறுதுணையாக இருந்தாங்க. அவரோட கவிதைகளை வந்து தேவசேவகன் ஒரு பத்திரிக்கை அதில் வந்து அதிகமாக வெளியிட்டார் கைகோன் ப்ரெஸ்ஸோட சின்னையா. சின்னையா வந்து எப்படின்னா அவரும் வந்து கிறிஸ்டியன். அவர் கிறிஸ்டியனாக இருந்தாலும் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டார். அதனால் கிறிஸ்துவர்கள் மத்தியில் அவருக்கு நிறைய எதிர்ப்பு வந்துச்சு. அந்த எதிர்ப்பு மத்தியில் இவங்களோட நட்பு வந்து ரொம்ப உறுதுணையாக இருந்துச்சு. பாரதிதாசனாக இருந்தாலும் சரி, சின்னையா, ஜெகநாதன் இவங்கெல்லாம் வந்து நல்ல நண்பர்களாக இருந்தாங்க. அவங்க சமுதாயத்துக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த இவங்களோட உறுதுணையால் பாரதிதாசனும் அதிகப்படியான கவிதைகள் எழுதுறாரு. எழுதி இந்த மாதிரி தேவசேவகன்கிற பத்திரிகையில் வெளியிடுறாங்க. இந்த தேவசேவகன் பத்திரிகைங்கிறது சின்னையா நடத்துகிறாரு. அதில் வந்து பாரதிதாசனோட பிரச்சனையை வந்து வெளியிடுறாரு. என்னென்னா வந்து அவர் ஆசிரியராக இருக்கிறாரு, ஆனால் வந்து நிறைய கிராமங்களுக்கு அவரை வந்து மாற்றி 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 போட்டுக்கிட்டே இருக்காங்க. இது வந்து அரசியல் சூழ்ச்சியின் காரணமாக நடைபெற்ற ஒரு விஷயம். அதே போல் சண்முகானந்தா கட்சின்னு ஒன்று இருக்குது அந்த ஊரில். அந்த கட்சிக்கு வந்து இவர் ஒத்துழைப்பு கொடுக்கலங்கிறதுக்காக போலியான ஒரு வழக்கை ஜோடித்து இந்த மாதிரி சிறைச்சாலைக்கு சென்றது, அதை சஸ்பெண்ட் ஆனது. இந்த மாதிரி அவன் அந்த காலகட்டத்தில் பாரதிதாசன் என்னெல்லாம் பிரச்சனையை வந்து சந்தித்தாலும் அதில் விவரமாக எழுதி வெளியிடுறாரு. இதை படிச்சுட்டு மக்கள் வந்து ரொம்ப கொந்தளிச்சாங்க. மக்கள் வந்து அரசாங்கத்தை கேள்வி கேட்டாங்க. இதனாலேயே வந்து அந்த வழக்கு அவர் சாதகமாக அமைஞ்சது. அந்த அளவுக்கு அன்றைக்கி பத்திரிகை துறை வந்து மக்கள் மத்தியில் ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. அதன் மூலமாக நல்ல ஒரு பலனும் கிடைச்சது பாரதிதாசனுக்கு. இந்த மாதிரி பல அனுபவங்கள் வந்து அவர் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நடக்குது. மிக முக்கியமாக கைகோன் சின்னையா அவரும் வந்து என்னன்னா இந்த குறுகிய காலத்திலேயே மரணம் அடைகிறார். 54 வயசு தான். அப்போ வந்து அந்த மரணமும் பாரதிதாசனை ரொம்ப பாதிக்குது. என்னடா இது, இத்தனை பேர் வந்து தொடர்ச்சியாக நம்மளை சார்ந்த மனிதர்கள் இறந்து போகிறாங்களே, ஒரு 5 வருஷம் 7 வருஷம் கிட்ட நிறைய பேர் அவரோட நண்பர்கள் மறைந்து போயிட்டே இருக்காங்க. அதில் முக்கியமான வந்து வாவேசு ஐயர், அவரும் 1925 அவர் காலமாகிறார். இவங்களோட மரணங்கள் எல்லாமே அவர் வந்து ஒரு விதமான மன உளைச்சலுக்கு உள்ளாகிச்சு. அப்படி இருந்தாலும் கூட தன்னோட கருத்துலேயே கவனமாக இருந்தார். அவர் நிறைய வந்து சுப்பிரமணியர் முருகனை பற்றி பாடுவார். மயிலம் அந்த கோயில் முருகனை பற்றி நிறைய பாட்டு பாடுவார். அந்த பாட்டில் என்னென்ன சொல்லுவார், அதுலேயும் வந்து நாட்டுப்பற்றை வந்து கொண்டு வருவார். ஆங்கிலேயர்கள்லாம் படிச்சுட்டு ஒரு வாரம் அமைதி ஆகிடுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த கட்சி பிரதிநிதிகள்லாம் வந்து ரொம்ப ஆவேசம் அடைவாங்க. அதான் முருகர் பாட்டு எழுதுனாலும் அதான் என்ன எழுதுவார்னா, அவர் வந்து இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை, அந்த நிரந்தரத்தில் கொடுத்த முருகனே நீங்கள் வந்து நாட்டோட விடுதலைக்கும் நீங்கள் தான் வந்து உதவி செய்யணும், அந்த மாதிரி கருத்துக்களை வந்து வலியுறுத்தி அவர் வந்து முருகர் பக்தி பாட்டாகவும் இருக்கும், நாட்டு பற்றி வளர்க்குற விதத்தில் அந்த மாதிரி பாட்டாகவும் அவர் எழுதி வெளியிடுவார். இது எல்லாமே அங்கே இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு, ஆங்கிலேயர்களுக்கு ரொம்ப ஒரு வெறுப்பை வந்து உண்டு பண்ணுச்சு. எப்படி தான் இவனை வந்து காலி பண்ணுறதுங்கிறத ரொம்ப யோசிச்சுக்கினே இருந்தாங்க. அவர் எப்போல்லாம் வந்து வாய்ப்பு கிடைக்கும் போதும் அவருக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் பாரதிதாசன் எதை பற்றியுமே வந்து சட்டை பண்ணலை. நம்மளோட நோக்கம் என்ன, மக்கள் மத்தியில் அந்த விழிப்புணர்வை எடுத்துகிட்டு வரணும், ஆங்கிலேயர் அடிமைத்தனத்தை ஒழிக்கணும், அதே போல் தமிழ் பற்றியும் அதிகமாக வளர்க்கணும். அதற்காக இரவும் பகலாம் பாடுபட்டு ரொம்ப அயராத உழைத்து படிப்படியாக வந்து தன்னோட புரட்சியை வந்து வளர்த்தெடுத்தார். இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை அடுத்தடுத்த ஆடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.